அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நடைபெற்ற 44910 அப்படிங்கிற ஒரு 4 டிஜிட் பேட்டர்னுக்கான நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து பார்க்க முடியாதவர்கள் வீடியோ வந்து பாருங்கள். மேக்ஸிமம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் வந்து மாதத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக வரும். கடந்த வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதமும் இந்த 4091 அப்படிங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே, ஓகேங்களா, ஏப்ரல் மே இந்த 2 மாதம் வந்து அந்த 4091 பேட்டர்ன் வரல. பட் வந்து திரும்பவும் அந்த 4091 வந்து நேற்று 4910ஆக நேற்று ரிசல்ட் வந்ததுனால அதை வச்சு ஒரு கணிப்பு இருக்குது. அந்த கணிப்பு நம்ம பார்த்துடலாம், சரிங்களா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த 4910 அப்படிங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் எந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா. இந்த 4091 பார்த்திங்கன்னா ஜனவரி கரெக்டாக 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 4091ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கும், ஓகேங்களா. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாதம் 4901ஆக ரிசல்ட் வந்திருக்கும், சரிங்களா. அது 7ஆம் தேதி வந்திருக்கும், சரிங்களா. அதுக்கடுத்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 9140ஆக ரிசல்ட் வந்திருக்கும், சரிங்களா. அடுத்தது இந்த 2 மாதம் ஏப்ரல் மே இந்த 2 மாதம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா 4910 அப்படிங்கிற நம்பர் ரிசல்ட்டாக வந்திருக்கு. இந்த 4910 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸில் வருது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு முன்னாடி என்ன நம்பர், அதுக்கு அடுத்த நாள் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. இந்த 4091க்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 3955ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு, சரிங்களா. அடுத்து இந்த பிப்ரவரி மாதம் வந்த ரிசல்ட்டுக்கு 4901க்கு 3959ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு, சரிங்களா. அதற்கு பிறகு மார்ச் மாதம் 6529 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்துச்சு. இது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேட்டில் இந்த 4910ங்கிற நம்பர் பாக்ஸில் வந்துச்சுன்னா இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்ங்கிறது ஒரு சிம்பிளான ஒரு கணிப்பு வந்து பார்க்கலாம், சரிங்களா. நமக்கு வந்து அந்த 4910 அப்படிங்கிற நம்பரை வந்து ஏறு வரிசையில் 0149ஆக எழுதிக்கலாம் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. அடுத்து எழுதிட்டு 4091 வந்த நம்பருக்கு அடுத்த நாள் வந்து 3955 இருக்குது. இதை வந்து ஏறு வரிசையில் எழுதும்போது 3559 வரும், ஓகேங்களா. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4901க்கு 3959ங்கிற நம்பரை வந்து 3599ஆக வரும். இந்த நம்பர் வந்து 6529ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 2569 சாரி 2569 அப்படின்னு சொல்லிட்டு வரும், ஓகேங்களா. இந்த நம்பரை தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல எழுதி போட போகிறேன். இந்த 3 நம்பருமே இந்த இடத்துல உங்களுக்கு எழுதி போடுறேன், ஓகேங்களா. இப்போ இந்த 3 ரிசல்ட்டுமே வந்து 0149 நம்பர் பாக்ஸில் வந்ததுக்கு பிறகு வந்த நம்பர்ஸ், சரிங்களா. இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தோன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3559 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தோட ரிசல்ட்டு. ப்ளஸ் 40 அப்படிங்கிற ஒரு நம்பரை நம்ம ப்ளஸ் பண்ணும்பொழுது 3599 அப்படிங்கிற இந்த 3599 நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து 3599ங்கிறது பாக்ஸில் இந்த நம்ம பிப்ரவரி மாதம் ரிசல்ட்டில் வந்திருக்கும் அடுத்த நாள் 4901க்கு அடுத்து, ஓகேங்களா. அதே போல் இந்த 2569 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து 40 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை சூஸ் பண்ணும் பொழுது 2609 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வருது. சரிங்களா? 2609 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வருது. இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவும் வரலாம். இந்த நம்பர் எப்படி வரலாம் அப்படிங்கிறத விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரில், அதாவது இந்த ஜனவரி மாதம் வந்த ரிசல்ட்டில் 3955 ஓகேங்களா? 3955 நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்பர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். 39 ஓகேங்களா? நடுவில் வந்து 55 வச்சுருக்காங்க. ஓகேங்களா? 39ங்கிறது டி போர்டும் சி போர்டும் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து டபுள் பிசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா, சாரி ஏபி நம்பர் பார்த்திங்கன்னா 55 அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா 39ன்னு சொல்லிட்டு வச்சுட்டு இந்த 55 + 4 அப்படின்னு கூட்டிங்கன்னா 59 ஓகேங்களா? அப்போ 355 3599 அப்படிங்கிற நம்பர் வந்து கரெக்டாக இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. 3959ஆக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர்லையுமே முக்கியமாக இருக்கக்கூடிய காமனான இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 359 தான். ஓகேங்களா? 359 ஓகேங்களா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த 2569 அப்படின்னு இருக்கக்கூடிய நம்பரை சரியாக நம்ம அதே மாதிரி வந்து 29 அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அதே 29 பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டி போர்டும் சி போர்டும் வச்சுட்டோம்னா இந்த 56 + 4 அப்படின்னு கூட்டும்பொழுது 60ன்னு வருது. ஓகேங்களா? அப்போ 2609 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கிடைக்குது. டைரெக்டாக வரலாம். ஓகேங்களா? ஒரு 4D pattern தான். ஓகேங்களா? அதனால் அந்த நம்பர் வந்து 2609 ஓகேங்களா? நமக்கு ஒரு வேளை வந்து ஏபியில் வந்து 2609க்கு 2069 சொல்லிட்டு மாறலாம். ஓகேங்களா? 2069ட்டு மாறலாம். இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 2569 அப்படிங்கிற நம்பரோட ப்ளஸ் 40ன்னு கூட்டும் பொழுது வரும். ஓகேங்களா? நான் 50 அப்படிங்கிற நம்பரை கூட்டும் பொழுது என்ன நம்பர் வரும்னா 2619 2169 ஓகேங்களா? 2169. இந்த நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 25069 இருக்கும். அந்த நம்பரோட ப்ளஸ் 40 அப்படின்னு கூட்டும் பொழுது 2609 அந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டர்ன் வரும். ஓகேங்களா? அடுத்து இந்த 2569க்கு நம்ம 40ன்னு வைக்கும் பொழுது ஒருவேளை 50 அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் ஓகேங்களா? 2619 ஓகேங்களா? இந்த நம்பரில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது 2169ம் இந்த 2609ம் ஓகேங்களா? இன்றைக்கி இந்த மாதிரியான பேட்டர்னில் ஒரு நல்ல ஒரு 4D கிடைக்கும்னு நினைக்கிறேன். முடிந்தவர்கள் இந்த 4 நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.